ஜோதிடர்களும் குருமார்களும் எப்படி ஒருத்தரோட விதியை மாற்றுவாங்க?
விதித்தது விதிப்படி தான் நடக்கணும்னா நம்ம யாருமே சாமி கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. சாமி கும்பிடும்போது பல விஷயங்கள் மாறுதல் ஏற்படுத்திக்க கூட முடியுது, நடக்காததெல்லாம் நடத்தி வச்சுக்க முடியுது. இதெல்லாம் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வகையில் இந்த மாதிரியான சந்தேகம் எனக்கு கூட வந்திருக்குது. ஒருத்தனோட விதியில் இருக்கிறது தான் நடக்குன்றாங்களே, அப்புறம் எதுக்கு நான்லாம் சாமியெல்லாம் கும்பிடணுன்ற கேள்வியை நான் வந்து சித்தர்களோட தொடர்பு கொண்டவன். அதனால் அடிமுடி சித்தர்கிட்ட இதை பற்றி நான் கேட்டிருக்கிறேன் முன்னாடி. அப்படி கேட்குற பட்சத்தில் அவர் எனக்கு கொடுத்த ஞானம் என்னன்னா, உன்னோட விதியில் இல்லாததும் உங்கள் ஜாதகத்தில் நடக்காதுங்கிறதும் உங்களால் முடியவே முடியாதுங்கிறதும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்குன்னு வச்சுங்க. அதாவது உங்களோட விதியில் இல்லாதது, உங்களோட ஜாதகத்தில் நடக்காதது, உங்களால் முடியாதது, அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தேவை இருக்குது அல்லது ஆசை இருக்குது அல்லது எதிர்பார்ப்பு இருக்குன்னா அத்தோடு கொஞ்சம் நியாயமும் இருக்குமே ஆனால் அதை வந்து நானே இறைவனுடன் அருளோடும் நவகிரகங்களுடன் அனுமதியோடும் நடத்தி வைப்பேன்னு சொல்கிறாரு அடிமுடி சித்தர். இறைவனோட அருளோடும் நவகிரகங்கள் அனுமதியோடும், நவகிரக அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்க முடியாது, இதோட சேர்த்து நடத்தி வைப்பேன்னு அடிமுடி சித்தர் சொல்கிறார். ஆனால் என்ன சொல்லிட்டாருன்னா, கடைசியாக கொஞ்சமாக அதில் உங்களுக்கு நியாயம் இருக்கணும்னு கேட்குறாரு. நியாயமே இல்லாததெல்லாம் கேட்டால் கிடைக்காது போல இருக்கு இப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு வந்து அந்த விஷயத்தினால எப்படி இவர் பண்ணி தருவார், நானே பண்ணி தருவேன் அப்படிங்கிறார். எப்படி அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறார். அதாவது நம்மளுடைய நாட்டில் வந்து தனித்துவமான சுப்ரீம் பவர் கொண்டவங்க ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. யார் யாருன்னா, ஒருத்தர் ஜனாதிபதி, பிரதமர், அப்புறம் வந்து சபாநாயகர், சுப்ரீம் கோர்ட்டு, தலைமை நீதிபதி. இவங்களுக்கெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு அதிகாரம் இருக்குது. இவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்கும். இதில் தான் உச்சக்கட்ட பவர் இவங்களுக்கெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி அதிகாரம் இருக்கும்போது இப்போ கூட பாருங்கள், ஒரே தகராறுலாம் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டு வந்து ஜனாதிபதிக்கு ஆர்டர் போடுது, நீங்கள் 90 நாளில் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லுது. அவங்க திருப்பி அனுப்புகிறாங்க. எனக்கே நீங்கள் உத்தரவு போடுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குதான்னு கேட்குறாங்க.
ஸோ இந்த மாதிரி அதிகார மீறல்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி கடவுள் நமக்கு ஒரு சிஸ்டத்தை ஏற்படுத்தி வச்சுக்கிறார். அதாவது பூர்வ ஜென்மத்தோட பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நம்மளுடைய கர்மாக்கள் முடிவு செய்யப்படுகிறது. அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரியான அந்த கர்மாவுக்கு சம்பவங்கள் நடக்கிறதுக்கு ஏற்ற கிரக சூழல்கள் என்னைக்கு வருகிறதோ அன்றைக்கி தான் ஒரு குழந்தை பிறக்கிறது. அது சுப கர்மாவாக இருக்கலாம் அல்லது அசுப கர்மாவாக இருக்கலாம். அந்த கர்மா ஒரு வாழ்க்கையில் நடைபெற வேண்டும் என்றால் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்க வேண்டும்னு இருக்குது. இப்போது அசுரன் கம்சனை அழிக்கிறதுக்காக கிருஷ்ணர் அவதாரம் எடுக்கணும்னா அவர் உடனே டொயின் வந்து இறங்கில்லை. பல காலம் காத்து இருந்து எந்த லக்னத்தில், எந்த திதியில், எந்த நட்சத்திரத்தில், பஞ்சாங்கத்தில் இருக்க பஞ்ச அங்கமும் என்னைக்கு சாதகமாக இருக்கணுமோ, எந்த மாதிரி கிரகங்கள் எங்கெங்கே இருந்தால் இந்த காரியம் சாத்தியமாகுமோ, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே நின்றால் சாத்தியமாகுமோ அந்த மாதிரியான சூழ்நிலை கிரகம் வர காலத்தில் தான் கடவுள் அவதாரம் எடுக்கிறார். அப்போ தான் அவங்களோட அவதார நோக்கம் நிறைவேறுங்கிறதுனால வல்லமையான ஒருத்தன் பிறக்கணுன்னா கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்குதோ அந்த நேரத்தில் தான் அவங்கள பிறக்க வைக்கிறாங்க. அது வந்து இயற்கையான சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க. நம்மளோட பாவகர்மாவுக்கு ஏற்ற மாதிரி, நமக்கு வந்து ஒரு விதி இருக்குது, உருவாக்குறாங்க. ஆக்சுவலி படைக்கிற தொழிலை செய்யக்கூடிய பிரம்மன் தான் நம்மளோட தலையெழுத்தை எழுதினாருன்னுவாங்க. ஆனால் அவர் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாலாம் எழுதுறதில்லை. அவர் தான் அத்தாரிட்டி, அவ்வளோதான். அவர் தான் அத்தாரிட்டி. திருப்பி திருப்பி ஒவ்வொருத்தையும் பிடிச்சி எழுத மாட்டார். படைச்சி விட்டுட்டாரு, சிஸ்டத்தை எழுதி வச்சுட்டார். இந்த சிஸ்டத்துக்கு அத்தாரிட்டி அவ்வளோதான். ஒரு தலையெழுத்தோட அத்தாரிட்டி யார் அப்படின்னாக்கா அதுதான் அந்த பிரம்மன் தான். ஆனால் அது வந்து சிஸ்டமேட்டிக்காக நடந்துக்கிட்டே இருக்கும். யார் இருந்தாலும் இல்லைனாலும் அது சிஸ்டமேட்டிக்காக நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான அமைப்பை யார் ஏற்படுத்துகிறாங்கன்னா யமலோகத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்த விசித்திரகுப்தர் தான் கணக்கு எழுதுகிறவங்க. கணக்கு எழுதிட்டு மறுஜென்மத்துக்கு அவங்களே வந்து தலையெழுத்தை நிர்ணயிக்கிறாங்க. நியாயவானான யமதர்மர்கிட்ட இருக்கக்கூடிய அசிஸ்டண்ட்டுக்கு தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு ஒப்புதலை மட்டும்தான். இவ்வளோ நாள் இவன் சொர்க்கத்தில் இருக்கணும், இவ்வளோ நாள் இவன் நரகத்தில் இருக்கணும், இவன் இந்த பாவத்தை அனுபவிக்கிறதுக்காக மீண்டும் பிறக்கணும்னு ஒரு விதி அமைப்பை எழுதி கொடுக்குறாங்க. அந்த விதி அமைப்பு நடைமுறைப்படுத்தணும்னா எப்போ கிரக சூழல்கள் அமையுமோ அந்த நேரத்தில் தான் அடுத்த மனுஷனை பிறக்க வைக்கிறாங்க. அந்த மனுஷனை பிறக்க வைக்கிறாங்க. அது வரைக்கும் வெயிட்டிங் எல்லாம் வெயிட் பண்ணும் அந்த ஆத்மா. இந்த விதி அமைப்புக்கு இறைவனான பிரம்மன் ஒப்புதல் அழைப்பார். இதுதான். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அதிகாரத்தோடு இப்படிலாம் இருக்கிற பட்சத்தில் ஒரு சிறப்பு அதிகாரத்தை கொண்டு சில பேர் தங்களுடைய அதிகாரத்தை கொண்டு அவங்க அவங்களுக்கு முதலமைச்சருக்குன்னு ஒரு சிறப்பு அதிகாரம் இருக்குது, சபாநாயகர் ஒரு சிறப்பு அதிகாரம் இருக்குது, கவர்னருக்கு ஒரு சிறப்பு அதிகாரம் இருக்குது, ஒரு சாதாரண மாஜிஸ்ட்ரேட்டுக்கு ஒரு சிறப்பான அதிகாரம் இருக்குது, ஒரு கலெக்டருக்கு ஒரு சிறப்பான அதிகாரம் இருக்குது. இந்த மாதிரி எல்லா அதிகாரங்களுக்கும் தனிப்பட்ட சுதந்திரத்தோடு செயல்படக்கூடிய அதிகாரங்கள் இருக்குது. பெரும்பாலும் அந்த அதிகாரங்களெல்லாம் அவங்கெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க, அவசியப்படும் போது தான் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அதிகாரம் இருக்கிற மாதிரி வாக்குப்பளிதம் கொண்ட ஜோசியருக்கும் அந்த அதிகாரம் இருக்கிறது. அதனால் அனாவசியமாக ஜோசியருங்களாம் வாய் விட மாட்டாங்க. நல்ல ஜோசியருங்க ஒரு ஆளை பார்த்து சீக்கிரத்தில் ஆசீர்வாதம் கூட பண்ண மாட்டாங்க. ஆசீர்வாதம் கூட அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது பொய்ச்சிடும்ல, இவங்களுக்கே தெரியும் இவன் நல்லவன் இல்லை, இவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கே தெரியும். ஆக ஒரு ஆசீர்வாதம் பண்ணால் அது நடந்தேற வேண்டும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அனாவசியமாக ஆசீர்வாதம்லாம் பண்ண மாட்டாங்க, ரொம்ப சாமர்த்தியமாக சமாளிச்சுட்டு ஓடிடுவாங்க. ஆக இப்போது ஒரு விஷயம் இருக்குது. சில வருடங்களுக்கு முன்னாடி எங்கள் ஆஃபீஸில் நடந்த ஒரு விஷயம். ஒரு அம்மா அப்பா 36 வயசு பொண்ணு ஒன்று தனக்கு இருக்குது. அந்த பொண்ணுக்கு இன்ன வரைக்கும் 36 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. எவ்வளோ எவ்வளோ பரிகாரம்லாம் பண்ணியாச்சுன்னு. நான் சொன்னால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கன்னு. கல்யாணம் ஆகிறதுக்கு இனிமேல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு தலையெழுத்துலேயும் இல்லை, விதியிலையும் இல்லை, அவங்க ஜாதகத்துலேயும் வழி இல்லை, எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க ஏதாவது பண்ணுங்கன்னாங்க. நான் பண்ண முடியாது, ஒன்றா வழி ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் செய்கிறீங்களா? நாங்கள் என்ன, நம்மக்கிட்ட ஒரு ஷிங்க் இருக்குது, அந்த ஷிங்கில் என்ன பண்ணேன், ஒரு சொம்பு தண்ணியை எடுத்து கொடுத்து, உங்கள் ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் தண்ணியை ஊற்றி உங்களோட புண்ணிய பலங்கள் மொத்தத்தையும் இந்த ஜென்மத்தில் நான் செய்த அனைத்து புண்ணியமும் என் பொண்ணுக்கு திருமணம் ஆகணுங்கிறதுக்காக நான் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்கள் புண்ணியங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு. ஒருவேளை உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அந்த புண்ணியங்கள்லாம் இருந்ததுன்னா, ஏன்னா பெற்றவங்க பாவம் பிள்ளைய தானே போய் சேருது, அதனால் உங்கள்கிட்ட புண்ணிய பலம் இருந்ததுன்னா நடக்கும், ஜாதகத்தில் இல்லைனாலும் நடக்கும், நீங்கள் அதை வேணால் பண்ணுங்கன்னு. அவங்க வந்து பண்ண மாட்டேன்னு எப்படி சொல்லுவாங்க? அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு சொல்ல முடியுமா அவங்களால? ஐயையோ என் புண்ணியத்தை நான் தர மாட்டேன்னு சொல்லுவாங்களா?
செய்யலை. பெத்த மனசு அது மாதிரி நினைக்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அதுவும் அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அது மாதிரி அந்த பொண்ணை வச்சுக்கிட்டே சொல்ல முடியாது. கடைசியாக ரெண்டு பேரும் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு சொம்பு தண்ணி வச்சுட்டு இவங்க கையை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு பாப்பா நிற்க வச்சு அந்த பொண்ணு கையில் வச்சு இந்த தண்ணி கையில் கழுவி அப்படி படுற மாதிரி தன்னோட புண்ணியங்களெல்லாம் அவங்களுக்குள்ள அந்த பொண்ணுக்குன்னு சொல்லிட்டு தாராவத்து கொடுக்குறாங்க. இந்த சம்பவம்லாம் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா, ஏன் வேதத்தில் புராண காலத்தில் மட்டும்தான் நடக்கணுமா? கர்ணன் தன்னுடைய புண்ணியத்தெல்லாம் கிருஷ்ணருக்கு தர்மம் பண்ணல. இந்த லாஜிக் எங்களுக்கு தெரியும்னால நான் இந்த பரிகாரத்தை சொல்கிறேன், இதெல்லாம் பண்ணுங்கன்னு. இவங்களோட புண்ணியத்தை அவங்களுக்கு கொடுத்தாங்க. பொண்ணுக்காக அம்மா அப்பாவோ ரெண்டு பேரோட புண்ணியத்தையுமே வந்து பொண்ணுக்கு கொடுத்துட்டாங்க. சில மாதங்கள்லேயே அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னாக்கா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே நோய்வாய்ப்பட்டு ரொம்ப சிரமத்துக்குள்ளாயிட்டாங்க. இந்த கர்மாங்கிறது டிரான்ஸ்பரபிள் தான். விதியில் இல்லாத ஒரு விஷயத்தை நடத்தி காட்டாங்க. விதியில் இல்லாத ஒரு விஷயத்தை நடத்தி காட்டியிருக்கோம். நான் ஒன்றுமே பண்ணலை, வழி மட்டும்தான் காமிச்சிருக்கிறேன். பரிகாரம் கோயில் கோலம் எதுவுமே சொல்லலை. புண்ணிய பலம் பத்தலை, கல்யாணத்துக்கு தேவையான புண்ணிய பலம் இல்லை, அம்மா அப்பாவோட புண்ணிய பலத்தை அவங்களே கொடுக்குறேன்றாங்க. பண்ணுறீங்களா பண்ணுங்க, பண்ணிட்டாங்க, நடந்துச்சு. இவ்வளோதாங்க விஷயம். ஆக ஜோசியருக்கு ஒரு பக்கம் வாக்குப்பளிதம் இருக்குங்கிறதும், இன்னொரு பக்கம் இந்த மகான்கள் சித்தர்கள் ஞானிகளுக்கெல்லாம் சிறப்பு அதிகாரம் இருக்கிறது. அதுபோல் இவங்கெல்லாம் சொல்கிறதுனால நடக்கிறதும் உண்டு. ஒரு அருள்வாக்கா சில பேர், அது பேர் அருள்வாக்குன்னு சொல்லுவாங்க. உண்மையான நல்ல ஜோசியருங்களோட அருள்வாக்கு நடந்தேறும். இந்த அடிப்படையில் தான் ஒருத்தரோட தலையெழுத்தில் இல்லைன்னா கூட ஜோசியருங்களும் மற்றும் மகான்களும் சித்தர்களும் அவங்கள போய் கேட்கறதுனால அவங்க நமக்கு சில விஷயங்களை நடத்தி கொடுக்குறாங்க. அது விதிவிலக்கு தான். விதிவிலக்குன்னு இல்லை, சிறப்பு அதிகாரம்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.